Taste Daily. Taste the Daily.
Manjula madam, Karthika அவர்களோட வெற்றியில இப்ப உங்களுக்கு முன்னாடி பேசினவங்களா சொன்ன மாதிரி திமுக அரசு ஸ்டிக்கர் தான் ஒட்டுதா?
ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஸ்டிக்கர் ஒட்டின மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
ஓகே.
ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மாணவி பரிசு பெற்று வரும்பொழுது, பதக்கம் வென்று வரும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுவது அப்படின்றது ஒரு முதல்வருடைய சாதாரணமான ஒரு தார்மீக கடமை.
ம் சரிங்க.
அந்த அடிப்படையில் அப்படி ஒரு பரிசு வந்து கொடுத்துருக்குறாரு.
ம்
அப்படி தான் வந்து நான் பார்க்குறேனே தவிர இதில் வந்து ஸ்டிக்கர் ஓட்டின மாதிரி எதுவும் எனக்கு வந்து புரியல. இப்போ இதே இடத்துல
இல்லை, நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க. இப்போ கோபிநாதன் சார் பேசும்போது சொன்னார், கார்த்திகாவுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க இப்போ வெற்றி பெற்றதற்காக, அதற்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
குகேஷ் அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுத்தாங்களே, அதிலே மிகப்பெரிய பாகுபாடு இருக்கே, அதுவும் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுது இல்லை, அதை எப்படி பாக்குறீங்க இப்போ?
சரி. ம் இப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா, 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டிக்கும் உலக சாம்பியன் போட்டிக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம் ஓகே.
அது அந்த நம்ம புரோட்டோகால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நெறிமுறை. அதுலேயே வந்துட்டு ஒலிம்பிக் போட்டியில் 4 ஆண்டுக்கு நடக்கும் பொழுது அதில் தங்கம் வெல்பவர்களுக்கு 25 லட்சம், இதுவே உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வெல்பவர்களுக்கு 1 கோடி.
ம் ஓகே.
இப்படி தான் வந்து அதில் இருக்கே. இப்போது அதை வச்சு தான் வந்து பார்க்கும் பொழுது 15 லட்சத்தையே இன்னும் ஒரு 10 லட்சம் கூடுதலாக சேர்த்து 25 லட்சமாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் தரவுகள் வந்து சொல்லுது.
ம்
அதனால் இதுக்கு முன்னாடி ஒரு இது போட்டு வச்சிருக்கிறாங்க இல்லையா, அதைத்தான் நம்ம மாற்றணுமே தவிர இப்போ இதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா அப்படின்னு சொல்ல வரேன்.
சுருக்கமா சார்.
இல்லை, இந்த செஸ் போட்டியில் வேர்ல்டு சாம்பியனாக வந்தவர்களுக்கு 5 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று எந்த தரவில் இருக்குது?
ம்
இதற்கு முன்னாடி விஸ்வநாத் ஆனந்த் இருந்தார், அவர் எத்தனை கோடி கொடுத்தீங்க? ஸோ அதன் பிறகு அதுக்கு முன்னாடி இன்னும் சில பேர்கள்லாம் வெற்றி பெற்றாங்க, அவங்களுக்கு எத்தனை கோடி கொடுத்தீங்க?
ஓகே. ம்
ஸோ இவருக்கு நீங்கள் 5 கோடி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? எந்த தரவில் சொல்லியிருக்குது?
ம்
அப்போ உங்களுடைய பாகுபாடு என்ன? இன்னொன்று என்னென்னா, யாரை நீங்கள் உயர்த்த வேண்டும்? நீங்கள் ஒலிம்பிக்கில் ஒருத்தர் ஆடணும் அப்படின்னா இங்கே அடிமட்டத்திலேருந்து நீங்கள் உயர்த்தி கொண்டு போகணும்.
ஓகே
ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் நீங்கள் ஏஷியன் கேம்ஸில் விளையாடுபவர்களுக்கு தான், நீங்கள் நேஷனல் கேம்ஸில் விளையாடுபவர்களுக்கு தான் நீங்கள் ஆதரவு அதிகமாக இருக்க வேண்டும்.
Okay okay sir.
சரி, அதனால் இப்போ இதில் கூட இன்னும் 10 லட்சம் கொடுத்து தான், அதான் அதிகமாக போட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பக்கம்.
இல்லை, இப்போ என்னோட கேள்வி என்ன, இப்போ கார்த்திகா அவர்களோட வெற்றியை வந்து இப்போ திமுக அரசு மிகப்பெரிய அளவில் விளம்பரப்படுத்துறாங்க, ஒரு போட்டோ ஷீட் எடுத்து விளம்பரப்படுத்துறாங்க, அதுல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க அப்படின்லாம் நிறைய விமர்சனங்கள் இருக்கு, நம்ம ஊடகங்கள்ல கூட பார்த்தோம்.
அடுத்ததா
ஆனா இதுல என்ன கேள்வி வருதுன்னா, கார்த்திகா அவர்களோட வெற்றியில திமுக அரசோட பங்கு என்ன?
சரி, இப்போ இதில் வந்து அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நல்ல திரைப்படம் வந்தால் அதுக்கு வந்துட்டு ஒரு விமர்சனம் எழுதியோ இல்லை அதுக்கு வந்து ஒரு படம் எடுத்தல் அப்படின்றது இயல்பு. ஒரு போட்டியில் வெற்றி பெறுபவர்கள் அவங்க வந்து திரைப்படத்துமா இருக்கலாம், அல்லது வந்து விளையாட்டு இருக்கலாம், கலைத்துறை இருக்கலாம், வேற எந்த இதில் இருந்தாலும் ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வராக அதை வந்து ஊக்குவிக்க வேண்டியது அவருடைய கடமை. அதை வந்து செஞ்சிருக்கிறார். இப்போ இதில் வந்து எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டு அரசனுடைய பங்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்களுக்கான ஒரு தளம் அது வந்துட்டு அவங்க பூங்கால தானே ஆடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னும் அந்த இடத்துல அது போய் சேரல அப்படின்னு தான் வந்து நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே.
இப்போ ஒவ்வொரு தொகுதிகளையும் நம்ம இப்போ சட்டமன்ற தொகுதி இருக்கு இல்லையா, ஒவ்வொரு தொகுதியிலையும் உள் விளையாட்டு அரங்கம் அப்படின்றது வந்து வேணும். ஒரு சின்ன வந்து விளையாட்டு அரங்கம் அப்படின்றது வேணும்.
இல்ல, அது திமுக அரசே சொன்னாங்க 234 தொகுதியில நாங்க ஒரு ஸ்டேடியம் அமைச்சு தருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா.
இப்ப திமுக கிட்டத்தட்ட 4.5 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, எவ்வளவு ஸ்டேடியம் அமைச்சு தந்திருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம். அந்த வேலைகள்ல தான் இப்ப முடியக்கூடிய தருவாயில இருக்கு அந்த விளையாட்டு அரங்கங்கள் எல்லாமே. அதுதான் வந்துட்டு நமக்கு
எப்படி 234 ஸ்டேடியமும் தயார் நிலையில இருக்க, கிட்டத்தட்ட தயார் நிலையில இருக்குங்களா?
கிட்டத்தட்ட. ஆமா, நிச்சயமா.
இல்ல இதற்கு என்ன தரவுகள் இருக்கு, என்ன ஆதாரம் இருக்கு சொல்லுங்க.
ஆதாரம் உங்களுக்கு இது கவர்மெண்டுடைய வெப்சைட்லயே இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இது வந்து முடியக்கூடிய ஒரு நிச்சயமா இவர் துணை முதல்வரே வந்து அதை தன்னுடைய
இல்ல உங்களால அந்த ஆதாரத்தை காட்ட முடியுமா? திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 70 ஸ்டேடியங்களுக்கு மேல இன்னும் தாண்டவே இல்ல அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரங்கள்லாம் இருக்கு.
ம்
ஆனா அப்ப 234 தொகுதியில் நாங்க ஒரு ஸ்டேடியம் அமைச்சு தருவோம் அப்படின்னு சொல்லி இதுலயும் மாணவர்களை ஏமாத்துற மாதிரி தானே இருக்கு இதுவும்.
இல்ல இல்ல, உண்மையிலேயே தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை அப்படின்றத 8/5/2023 அன்னைக்கு தொடங்கி இருக்கிறாங்க. அதனுடைய தேவை என்ன அப்படின்னா விளையாட்டு வீரர்களினுடைய கனவுகள், அவங்களுக்கு வந்து தேவையானதை வந்து ஆதரவு சப்போர்ட் கொடுத்து அவங்கள வந்து முன்னாடி நிறுத்தணும். அவங்களுக்கு வந்துட்டு வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டம் இருக்கக்கூடாது, அவங்க விளையாட்டுத்துறையில போய் சாதிக்கிறதுக்கான ஒரு வேலைப்பாடுகளை வந்து அவங்க கவனிக்கணும் அப்படின்னால்தான் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை அப்படின்றதையே 2023 வந்து தொடங்கி இருக்கிறாங்க. அப்போ இப்படி வந்து பல்வேறு நிலைகள், அதே போல வெளிநாட்டு பயிற்சியாளர்களை கூட கொண்டு வந்து
இல்ல இப்போ இவ்வளவு சொல்றீங்களே, இப்ப 2023 தேசிய விளையாட்டுல பங்கு பெற முடியாம 247 மாணவர்கள் வந்து அவங்களோட கனவே சிதஞ்சு போச்சு இல்ல.
ம்
அப்ப அந்த கட்டமைப்பு இல்ல, அப்ப பள்ளி கல்வித்துறை ஒரு உஷாரா செயல்பட்டு இருந்தா இப்ப இத மாதிரி கார்த்திகா மாதிரி இன்னொரு 250 மாணவர்கள் வந்து வெற்றி வாகை சூடி இருப்பாங்கல்ல.
ம்
அப்ப அந்த 250 மாணவர்களோட வெற்றி பறிபோனத்துக்கு திமுக அரசு தானே காரணம்.
இது உண்மையிலேயே வந்து வருத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி தான். ஏன்னா மாணவர்கள் வந்து எவ்வளவோ, அதான் மாணவர்கள் வந்து எவ்வளோ பெரிய கனவோட இருப்பாங்க, இந்த வருஷம் வந்து நான் ஜெயிச்சிருவேன், இந்த வருஷம் வந்து எனக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு.
இல்ல அப்படி நம்ம கடந்து போக முடியாதுல்ல.
அதனால இதுல வந்து யாரு இதை சரியா கொண்டு போகலையோ,
இல்ல மேம், நம்ம வெறும் வருத்தம் அளிக்குது சாரி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக முடியாது. விளையாட்டுல அவங்க வந்து வின் பண்ணாங்க அப்படின்னா அடுத்து அவங்களுக்கு உயர்கல்வியில நிறைய முக்கியத்துவம் கிடைக்கும், அடுத்து வேலை வாய்ப்புகள்ல முக்கியத்துவம் கிடைக்கல.
ஆமா
அப்ப 250 பேர்த்தோட வாழ்வே இங்க சிதஞ்சு போயிருக்கு, கனவே சிதஞ்சு போயிருக்கு அப்படின்னு தானே இங்க அர்த்தம்.
இல்ல அதுக்கு வந்து அரசு,
அப்ப இது திமுக அரசோட அலட்சியம் தானே இதுல முக்கிய பிரதான காரணமா இருக்கு.
திமுக அரசு அப்படின்னு சொல்லும்போது அங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகளோ பயிற்சியாளர்களோ அவங்களையும் நம்ம சொல்லணும் இல்லையா?
இல்ல நீங்க தேசிய விளையாட்டு கூட்டமைப்பு மே மாசம் வந்து லெட்டர் 2023 அனுப்பும் போது அது 247 குழந்தைகள் அதுல கலந்து கொள்ளாம போனதுக்கு காரணம் என்ன சொன்னாங்க?
இல்ல இப்போ ம்
விளையாட்டுத்துறை பள்ளி கல்வித்துறை மேல குற்றம் சொன்னாங்க.
ம்
பள்ளி கல்வித்துறை விளையாட்டுத்துறை மேல வந்து குற்றம் சொல்றாங்கல்ல. இப்ப இதை எப்படி பாக்குறீங்க?
சரி, இப்போ இந்த இந்த
அப்ப நீங்க இதையும் வந்து நீங்க அதிகாரி மேல பழி போட்டு தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறது எப்படி சரியா இருக்குமா?
இந்த கபடி வீராங்கனை வந்து பரிசு பெற்று இந்த மாதிரி வரும்பொழுது இதுல வந்து அரசினுடைய பங்கு என்னன்னு கேட்கிற நீங்க, இப்போ இந்த பிள்ளைகள் வந்துட்டு அதாவது அப்ளை பண்ணல அப்படின்னும் போது அதுக்கு வந்து எப்படி திமுக அரசு தான் காரணம்,
மாணவர்கள் அப்ளை பண்ணல மேம், இது பள்ளி கல்வித்துறையோட அலட்சியத்தால் நடந்ததுங்க.
அது வந்துட்டு அரசு தான் காரணம்னு எப்படி நீங்க
அந்த விளையாட்டு வீரர்கள் 2023
அரசு தான் பண்ணுது. இல்லை, நீங்க ஒரு
இல்ல இல்ல,
அரசு தான் பள்ளி கல்வித்துறை தான் லிஸ்ட் அனுப்பணும்.
பேராசிரியர் இருந்தா இல்லை, it is to be இல்லை இது ஆமாம்மா,
அப்ப அந்த விளையாட்டு வீரர்கள் மாணவர்கள் சொன்னது என்ன, எங்களுக்கு இப்படி ஒரு தேசிய விளையாட்டு போட்டி நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்லாம் சொல்றாங்களே. அந்த அளவுக்கு இப்ப பள்ளி கல்வித்துறை வந்து மாணவர்களுக்கு வந்து எதையுமே தெரிவிக்காம தானே இருந்திருக்கு.
அதுல இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய தவறு. அந்த அதிகாரிகளை வந்துட்டு நம்ம அவங்களுக்கு வந்து இன்னும் கூட நம்ம வந்துட்டு ஒரு அறிவுறுத்தல் கொடுத்து அவங்களுக்கு இன்னும் வந்து என்ன பயிற்சி தேவைப்படுதோ அல்லது வந்து அவங்கள வந்து மாற்றக்கூடிய ஒரு வேலையோ துரிதமான ஒரு நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து நம்ம சரி பண்ணணும்.
அதே அதுக்கு தான் அந்த அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, பல கடிதங்கள் அரசுக்கு எழுதிட்டோம், அரசு எழுதியும் கூட அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல, நாங்க ராட்டிஃபை பண்ணுங்கன்னு சொல்லி கூட ஒரு கடிதம் எழுதணும், அதையும் அவங்க ஏத்துக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே. Okay okay okay.
இல்ல இல்ல,
ராஜேஸ்வரி பிரியா மேடம் சொல்லுங்க மேடம்.
அதாவது தகவலே மாணவர்களுக்கு தெரியலங்கிறதுக்கு மாணவர்கள் எப்படி காரணமாக அமைய முடியும்? நீங்க எப்படி இந்த மாதிரி ஒரு கேள்வியை வைக்கிறீங்க சகோதரி? அதாவது அந்த குழந்தைங்களுக்கு
மாணவர்கள் காரணம்னு சொல்லவே இல்லை.
இல்ல நீங்க அப்படிதான் சொன்னீங்க, வரேன் இருங்க.
இன்ஃபர்மேஷன் பள்ளி கல்வித்துறை, நீங்க அப்படிதான் சொன்னீங்க. பள்ளி கல்வித்துறையும் இந்த விளையாட்டுத்துறையும் மாறி மாறி கை காமிச்சுக்கிட்டாங்க. அதை முத புரிஞ்சுக்கங்க. அவர்கள் கொடுக்கப்பட வேண்டிய தகவல் முறையாக மாணவர்களுக்கு போகலங்கிறது மிக வேதனையான ஒரு விஷயம் அந்த இடத்துல. அப்ப நீங்க வந்து இப்ப எப்படி அரசியலாக பேசக்கூடாது. இது வந்து மாணவர்களுடைய எதிர்காலத்தை குறித்து நம்ம பேசும்போது இந்த இடத்துல இந்த வெற்றிக்கு இவங்க காரணம் இல்லைங்கிறது 100% உண்மை. எங்கேயாவது ஒரு இடத்துல கார்த்திகாவிற்கு, கண்ணகி நகர் கார்த்திகாவிற்கு திமுக அரசு உதவி செய்தது அப்படிங்கிற ஒரே ஒரு பாயிண்ட சொல்லிடுங்க. நாங்க வந்து நீங்க சொல்றபடி கேட்கிறோம்.
நான் வந்து
ஓகே வரேன் மேடம்.
எதை பற்றி பேசும்போது நீங்க இதை பற்றி பேசுறீங்க?
மாணவர்கள் காரணம்னு நான் சொல்லல.
ஓகே, இல்ல நீங்க அதிகாரிகள் இது காரணம் அப்படின்றீங்க.
நான்
அதிகாரிகள் காரணம்னா அந்த துறைக்கு அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, பள்ளி கல்வித்துறைக்கு அன்பில் மகேஷ் இருக்காரு, இங்க உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டு துறைக்கு இருக்காங்கல்ல.
ம் ம்
நீங்க எந்த தவறு இந்த விவகாரத்துல மட்டும் இல்ல, நிறைய விவகாரங்கள் நம்ம பார்த்துட்டோம்.
ம்
ஒரு தவறு நடக்கும் போது அதிகாரிகள் மேல பழிய போட்டு அரசு தப்பிக்க நினைக்கிறது எப்படி சரியாது?
இல்ல இல்ல, அரசு வந்துட்டு எல்லாத்துக்கும் ஏன் அதிகாரிகளை நியமிக்குது அப்படின்னு சொன்னா அந்த வேலை வந்து ஸ்மூத்தா நடக்கணும் அப்படின்னால.
அப்ப அமைச்சர்கள் என்ன பண்ணுவாங்க?
எல்லாத்துலயும் வந்து இது வந்து அரசு வந்து தலையிட்டுக்கிட்டே இருந்தா அது வந்து சரியாக வருமா?
இல்ல அப்ப அமைச்சர்களோட வேலை தான் என்ன
அமைச்சர்கள் வந்து இந்த அறிவுறுத்தலை கொடுத்துட்டாங்க.
மேம்? இப்போ மத்த விஷயங்கள் மாதிரி நம்ம இதை கடந்து போக முடியும். இது மாணவர்களோட எதிர்காலம் சார்ந்த விஷயம் போது அதுல கூடுதல் கவனம் இருக்கணும்ல.
நிச்சயமா இருக்கணும். குறைந்தபட்சம் இந்த மாதிரி அந்த மாணவர்களுடைய கனவு செதஞ்சதுனால இதுக்கு மேலேயாவது அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்றதுதான் அரசினுடைய கடமை. இப்ப அதைத்தான் வந்து அரசு செய்யணும் அப்படின்றதுக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல அப்ப 2023ல இதுவரையும் அந்த மாதிரியான ஒரு தவறு நடந்தது இல்ல, 2023ல நடந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த விளையாட்டோட உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணும். இப்ப நிறைய பள்ளிகள்ல பார்த்தோம்னா கட்டமைப்பு வசதிகளே இல்லை, இந்த விளையாட்டுக்கான கட்டமைப்பு வசதிகளே இல்லை. நிறைய பள்ளிகள்ல உடற்கல்வி ஆசிரியர்களே இல்லாத சூழல் தானே இருக்கு. அதுக்கப்புறம் 2023க்கு அப்புறம் இன்னும் திமுக அரசு வந்து விளையாட்டுத்துறை மீது ஒரு கவனம் செலுத்தாம தானே இருக்கு.
இல்ல, கவனம் செலுத்தல அப்படின்னா இப்போ கேலோ இந்தியால இருந்து பல்வேறு போட்டிகள், அப்புறம் சர்வதேச அலைசறுக்கு போட்டி அப்படின்றது வந்து முதல் முதல்ல
இல்ல அதுல இதுல நீங்க முக்கியமான ஒரு விஷயம், எத்தனை தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து அதுல பங்கு பெற்று அவங்க வந்து அதுல வின் பண்ணிருக்காங்க, கலந்து கொள்ளக்கூடிய சூழல் என்ன இருக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள்?
தமிழ்நாட்டுல வந்துட்டு முன்னாடி 22ல பார்க்கும்போது 8வது இடத்துல இருந்த தமிழ்நாடு 23ல நடந்த போட்டியில வந்து 2வது இடத்துக்கு வந்திருக்கு.
எதுலங்க?
எங்க வந்திருக்கு
இல்ல இல்ல என்ன விளையாட்டு போட்டியில வந்திருக்கு? நீங்க பாட்டுக்கு போற போக்குல சொல்ல முடியாது
சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல, போற போக்குல எல்லாம் வந்து நான் சொல்லவே இல்லை.
இல்லைங்களா?
இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த சர்வதேச ஒரே ஒரு நிமிஷம்.
இல்ல மேம், இல்ல இங்க கல சூழல் எப்படி இருக்குன்னா, நிறைய அரசு பள்ளிகள் வந்து பள்ளியில ஆரம்ப நிலையில் பள்ளிகள்ல இருந்து தான் மாணவர்கள் வந்து விளையாட்டுல வராங்க.
ம் ம் ம்
அப்படிங்கும் போது நிறைய பள்ளிகள் வந்து உடற்கல்வி ஆசிரியர்களே இல்லாத சூழல் ஒண்ணு இருக்கு.
ஆ ம்
இன்னொன்னு வந்து அங்க விளையாட்டுக்கான கட்டமைப்பே இல்ல, ஒரு கிரவுண்ட் இல்ல, ஒரு விளையாட்டு உபகரணங்கள் இல்லாத சூழல் தானே இன்னும் இருக்கு.
ம் இல்ல, அப்படி வந்துட்டு பொத்தாம் பொதுவா வந்து சொல்லிட முடியாது.
இல்ல நீங்க ஒரு பேராசிரியர் இல்ல, உங்களுக்கு நல்லா தெரியும், அதனால நான் கேக்குறேன்.
அதேதான் இல்ல, சரியாதான் சொல்றீங்க. சில இடங்கள்ல வந்து ஆசிரியர்கள் பற்றாக்குறை அப்படின்றது இருக்கு. இப்போ வந்து டிஆர்பி கால் ஃபார் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு, இன்னும் காலேஜுக்கான எக்ஸாம் வந்து நடக்க போகுது, இப்படிதான் வந்து இருக்கு. நான் வந்துட்டு இல்ல அப்படின்லாம் வந்து மறுக்கிறதுக்கு வரல.
இருக்குல்ல அப்போ?
அப்போ ஆனாலும் கூட அதையும் தாண்டி மாணவர்களுடைய விளையாட்டுக்கு என்ன செய்யணும், இன்னும் கூட சில இடங்கள்ல வந்து வெளிநாட்டு பயிற்சியாளர்களை கூட வரவழைச்சு ஸ்குவாஷ் போன்ற விளையாட்டுகளை எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பயிற்சியாளர்கள் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது
இருக்கிற விளையாட்டே சொல்லிக் கொடுக்கல, அப்புறம் குவாஷுக்கு
இல்ல மேம், இப்போ
இல்ல,
போயிட்டாங்க.
திமுக அரசு 2021க்கு பிறகு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து விளையாட்டு துறையில செய்த சாதனை என்ன அப்படின்னு உங்களால ஏதோ புள்ளி விவரம் சொல்ல முடியுமா?
அப்படி வந்து பேசக்கூடாது. ம்
ஏன்னா இப்ப முதலமைச்சரா இருக்கட்டும் சரி, துணை முதலமைச்சரா இருக்கட்டும் சரி, என்ன சொல்றாங்கன்னா நாங்க விளையாட்டு துறையில மிகப்பெரிய சாதனை எல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்றாங்கல்ல.
இப்போ ம் சரி, ஓகே.
என்ன சாதனையை பண்ணியிருக்காங்க விளையாட்டு துறையில?
44வது செஸ் ஒலிம்பியாட் அப்படின்றது 22ல வந்து பண்ணாங்க.
சரிங்க
அது வந்துட்டு அது இல்ல அதுல வந்துட்டு இந்திய அதுல வந்துட்டு தமிழ்நாடு அரசும் இந்திய சதுரங்க கூட்டமைப்பும் இணைந்து வந்து அதை வந்து நடத்தி இருக்கு
அதுக்கு முன்னாடி அது புரட்சி தலைவி அம்மா பண்ணிட்டாங்க.
சரிங்க.
அப்படின்றது வந்து ஒரு கூடுதலான செய்தி அப்படின்றத பாக்குறோம். 186 நாடுகள்ல இருந்து அதுல வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க.
இல்ல என்னோட கேள்வி என்னன்னா மேம், விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த விளையாட்டு துறையில பிரகாசமாக இருக்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கு திமுக அரசு?
அது இல்ல அதுல அதுக்காக தான் சாம்பியன்ஸ் அறக்கட்டளைன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கு அவங்களுக்கான.
அதனால என்ன பயன் வந்து எத்தனை விளிம்பு நிலை மாணவர்கள் வந்து அதுல பயன்பெற்று இருக்காங்க அப்படிங்கறத என்னோட கேள்வி.
இப்போ கேலோ, சரி, கேலோ இந்தியா அப்படின்றதுல வந்து சிலம்பாட்டத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சிலம்பாட்டம் வந்து அந்த இதுல இல்லை.
சரிங்க. ம்
இப்போ சிலம்பாட்டத்தை சேர்த்திருக்கிறனால நாமக்கல் மாதிரியான பகுதிகளில் அந்த சிலம்பாட்டத்தை நோக்கி வரக்கூடிய மாணவர்கள் அதிகரிச்சிருக்கிறாங்க. நீங்க செய்திகளை எடுத்து பாருங்க.
சரிங்க. ம் இல்ல அப்ப நாமக்கல் மட்டும் இல்ல, நீங்க உங்களோட வாதப்படி நாமக்கல்ல இருந்து மாணவர்கள் முன்னேறினா மட்டும் போதுமா?
அப்போ நீங்க வந்து விளிம்பு நிலையில முதல் கட்டமாக நாமக்கல்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ அடுத்தடுத்த மாவட்டங்கள்ல
மேம் நம்ம வந்து ஆட்சிக்கு வந்து நேத்து வரலைங்க, 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சுங்க.
இல்ல இந்த இது சிலம்பாட்டத்தை எப்போ சேர்த்தாங்கன்னு பாருங்க.
ம்
நீங்க அதையும் வந்து பார்க்கணும் இல்லையா? 21லயே இதை சேர்த்துட்டாங்களா அப்படின்றது இல்ல.
ஓகே.
அதுக்கப்புறமா வரும்பொழுது இப்படி படிப்படியான அதை தாண்டி வெளியே, அதாவது நம்ம சர்வதேச விளையாட்டுகள்னு சொல்லக்கூடியது எல்லாத்தையும் கூட தமிழ்நாட்டுல கொண்டு வராங்க அப்படின்றத பார்க்கணும். நீங்க வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியதுக்கு மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம்
ஏன்னா மாணவர்களுடைய கனவு அப்படின்றது வந்து எல்லாத்தையும் சார்ந்ததாக இருக்கும்.
இல்ல நீங்க இந்த கார் ரேஸ் எல்லாம் விட்டாங்களே அதை பத்தி சொல்றீங்களோ?
நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க.
அதுவும் தானே இருக்கு இல்லையா?
இல்ல சொல்லுங்க மேம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அதாவது பணக்கார விளையாட்டுகளாக கருதப்படுகிற விளையாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு வெளிப்படையா சொல்லிடுங்க. அந்த விளையாட்டுகளை விளையாடுபவர்கள் குடும்பம் இருக்குல்ல, அவங்க வந்து பொருளாதாரத்துல உயர்ந்தவர்கள். அந்த விளையாட்டுகளை அவங்களே தனியார் பயிற்சி மையங்களுக்கு போய் அவங்க பயிற்சி எடுத்துக்க கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல இருக்காங்க. நாங்க என்ன கேட்கிறோம், விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் மாணவிகளுக்கு நீங்க என்ன மாதிரியான வசதிகளை செய்து கொடுத்து இவர்களுடைய திறனை வளர்த்து நீங்க இந்த ஏசியன் கேம்ஸ் அழைச்சிட்டு போனீங்க.
என்ன செஞ்சீங்க? இதற்கான பயிற்சிக்காக தமிழக அரசு என்ன செய்தது?
ஓகே
ஒரு மைதானம் இல்ல அப்படிங்கிற இடத்தை நோக்கி நாங்க கேள்வியை வைக்கிறோம். தயவு செய்து அதை புரிஞ்சுக்கீங்க.
okay
நீங்க இருக்கிறத விட நான் சொல்றது இருக்கிறதுக்கு இல்லாம பறக்கிறதுக்கு ஆசைப்படுற மாதிரி இருக்கு. நீங்க சொல்லக்கூடிய கேம்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் எனக்கு வாயில கூட வராது.
இல்ல இல்ல
okay
நான் சொல்றது எங்களுடைய மண்ணின் விளையாட்டுகளை பற்றி.
இல்ல இல்ல
okay. அல்ல, என்ன கேக்குறாங்க அப்படின்னா, கண்ணகி நகர்ல கார்த்திகாங்கிறவங்க ரொம்ப விளிம்பு நிலையில இருந்து போட்டுக்கு ஒரு செருப்பு கூட இல்லாம அந்த நிலையில இருந்து இன்னைக்கு போய் தங்கப்பதக்கம் வென்றுட்டு வந்திருக்காங்க.
இல்ல இல்ல இது வந்து சரி, ம்
அவங்களுக்கான ஒரு ஊக்கத்தொகையை நீங்க கொடுக்கறதை விட்டுட்டு நாங்க கார் ரேஸ் நடத்துறோம் அப்படி இப்படின்னு சொல்றது இது எப்படி ஏத்துக்கக்கூடிய வகையில் இருக்கும்?
ம் சரி சரி.
அவங்க என்ன கேக்குறாங்க, எங்களோட மண்ணோட விளையாட்டுக்கு நீங்க என்ன முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்றாங்க.
மண்ணோட விளையாட்டுக்கு வந்து 680 பேருக்கு 17 கோடி அளவுக்கு வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. இதுல வந்து என்ன அப்படின்னு சொன்னா அந்த உபகரணத்துல இருந்து அவங்களுக்கு ஊக்கத்தொகையில இருந்து இது எல்லாம் சேர்த்து தான் 17 கோடி அப்படின்னு நான் சொல்றேன். அதனால எங்கேயுமே வந்து கொடுக்கல.
இதெல்லாம் தகவலே எங்க கொடுத்தாங்க
இல்ல இல்ல, இந்த தகவல் எல்லாமே இருக்கு, இந்த தகவல் எல்லாமே இருக்கு, நீங்க போய் பாருங்க.
இல்லை, இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பாருங்கள், அதில்
தகவல் இல்லாமலாம் நான் சொல்லல.
ஓகே
கிளியராக எழுதியிருக்காங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன், அவர் வந்து ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணவர், அவர் எழுதியிருக்கார் ஒரு ஆர்டிக்கல்.
ஓகே,
அதில் என்ன சொல்கிறாருன்னா, உபகரணங்கள் நீங்கள் அனுப்புறீங்க, அதை சொல்லித் தருவதற்கு ஆசிரியர்கள் இல்லை.
சுருக்கமா சார். Okay
நீங்கள் இந்த physical education டைரக்டர்ல எல்லாம் வேக்கண்ட்டு.
okay okay
ஸோ அந்த உபகரணங்கள்லாம் வேஸ்ட்டாக போகுது அப்படின்றாரு.
okay okay okay
so அதை வைத்துக்கொண்டு என்ன பண்ணுவாங்க மாணவர்களை?
okay.
இல்ல இல்ல, நல்லாவே வந்து நடந்துகிட்டு இருக்கு இப்ப SDAT.
என்ன என்ன நடந்துட்டு
இல்ல மேம், நம்ம அப்படியே சொல்ல முடியாது
இல்ல இல்ல
என்ன நடந்துட்டு?
மேம்.
இல்லங்க, அப்புறம் எப்படிங்க
இன்னைக்கு
நான் இதோட பேசலாமா?
கார்த்திகாவால எப்படி வந்திருக்க முடியும்?
இதோட பேசலாமா?
நீங்க ஒரு கார்த்திகா இல்ல, ஒரு கார்த்திகா இல்ல, இன்னும் எத்தனை பேர்
கார்த்திகா வந்ததுக்கு வந்து இங்க திமுக அரசோட பங்களிப்பு எதுவுமே கிடையாதுங்க.
அப்படி அரசோட அதாவது பங்களிப்பே இல்ல அப்படின்னு சொன்னா அப்படின்னா அப்ப எல்லா விளையாட்டரங்கமும் மூடிட்டாங்களா? எங்கேயுமே வந்து யாருமே இல்லையா?
இல்ல, நான் இப்ப கார்த்திகா எப்படி வந்தாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? திமுக அவங்கள ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது உதவி பண்ணியிருக்கா சொல்லுங்க.
நான் அப்படியெல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டணும், நான் அப்படியெல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டணும்னு சொல்ல, ஒரே ஒரு கார்த்திகா மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை பேர் வந்து இன்னைக்கு வந்து விளையாட்டு துறையில வந்து வந்துட்டு இருக்காங்க, எத்தனை பேர் வந்துட்டு
மீண்டும் மீண்டும் அதே கேள்விதான் நீங்க கேட்டதுனால நான் கேட்கிறேன். 2023ல 250 மாணவர்களோட கனவு சிதைஞ்சு போச்சு, அதுக்கு என்ன பண்றதுங்க?
அதுக்குதான் நம்ம வந்துட்டு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். நம்ம ஒன்றும் அதுக்கெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிடணும் அப்படின்லாம் நம்ம கடந்து போகல. அதுக்கு வந்து சீரான நடவடிக்கை இனிமேலாவது எடுத்தாகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
எடுத்தாகணும்னு சொல்றீங்க, ஆனா அரசு எடுத்திருக்கா அப்படிங்கறத எங்களோட கேள்வி.
ஆமா, நம்ம அரசு எடுக்குங்க, அரசு எடுக்காம இருக்காது, அரசு நிச்சயமாக எடுக்கும். இப்போ இதன்
என்ன எடுக்கும்?
ஓகே,
வழியாக அரசு வந்து பார்க்கக்கூடிய அரசு நிச்சயமாக அதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கும்.
பார்க்கலாம். நான் உங்களோட முதற்கட்ட கருத்தா எடுத்துக்க. மஞ்சுளா மேடம், திமுக அரசு நிறைய நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. ஆனா அந்த கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம், அதாவது ஊராட்சி ஒவ்வொரு ஊராட்சிக்கு நாங்க உபகரணம் வழங்குற திட்டம் அப்படின்லாம் தொடங்கிட்டு வந்தாங்க. இதுவரையும் நிறைய ஊராட்சிகளுக்கு வந்து விளையாட்டு உபகரணங்களே போகல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது இல்ல அரசு மேல?
சரி, அதெல்லாம் சரி பண்ணிடும் அரசு.
மேம், எப்ப எதை கேட்டாலும் நாங்க சரி பண்ணுவோம், நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு.
இப்போ இல்ல இல்ல இல்ல, நீங்க வந்து ஒரு பக்கமா பேசினா வந்து இல்ல, ஒரு பக்கம் பேசினா நம்ம ஒண்ணுமே செய்யவே முடியாது.
இல்ல, ஒரு பக்கம் இல்ல மேம், ஒரு திட்டம் கொண்டுட்டு வரோம், அதுக்கு ஒரு மக்கள் வரி பணத்தை நிதியா ஒதுக்குறோம் அப்படிங்கும் போது அது போய் சேரணும்ல.
மத்த இடத்துல இப்போ நான் சொல்றது SDATன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? SDATன்றதுல வந்து அதான் SDAT அப்படின்றதுல வந்து எத்தனை பேர் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர் குகேஷ் கூட வந்து அதுல வந்து தேர்வாகி தான் வந்திருக்காரு. இப்போ இதுல சொல்லும் போது கூட பஹ்ரைன்ல வந்து கபடி விளையாட்டா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க.
சரிங்க.
முதல் முறையாக கபடி விளையாட்டா அங்க போய் சேர்ந்திருக்கு 25ல. அப்போ இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
மேம், இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பக்ரைன்ல கபடி விளையாட்டை எடுத்துட்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அப்போ உபகரணங்கள் இல்லாம ம்
அதுல வெற்றி பெற்றாங்கல்ல கார்த்திகா, அவங்க வந்து இங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க.
ம் ஆ
அங்க கட்டமைப்பு வசதி என்ன இருக்கு?
சரி,
கட்டமைப்பு வசதி இருந்தா நிறைய கார்த்திகாக்கள் உருவாகி இருப்பாங்களே அப்படிங்கறத எங்களோட கேள்வி.
அதுதான் அந்த கட்டமைப்பு வசதியை வந்து இப்போ நேரு விளையாட்டு அரங்கத்துல இருந்து மேயர் ராதாகிருஷ்ணன், கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க,
தமிழக அரசு போய் கேட்கல, தவறான தகவல்.
வர மேடம், வர மேடம்.
தமிழக அரசு கேட்கல.
மேயர் ராதாகிருஷ்ணன் அரங்கத்துல இருந்து நீச்சல் குளத்துல இருந்து அந்த கட்டமைப்பு எல்லாத்தையும் உருவாக்கிட்டு தான் வராங்க. இப்போ ஒரு கபடி விளையாட்டு வந்து அங்க வரைக்கும் போகுது அப்படின்னு சொன்னா அப்போ விளையாட்டு கட்டமைப்பு வந்து வந்துட்டு தான் இருக்கு அப்படின்றது தான் புரிஞ்சுக்கணும். ஒரு சில இடங்கள்ல வந்து இல்லாம இருக்கு அப்படின்னு சொன்னா அதை நம்ம சரி பண்ணணும்.
மேம் இல்ல, நானே திரும்பவும் இந்த கொஸ்டின் உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன். நீங்க ஒரு பேராசிரியர், உங்களுக்கு வந்து எப்படி கல்வி கூடங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எல்லா அரசு பள்ளிகளையும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு பள்ளிகள்லையும் அந்த விளையாட்டு கட்டமைப்பு சரியா இருக்கா? நீங்களே சொல்லுங்க.
எல்லாத்துலயும் வந்துட்டு மோசமா இருக்கு அப்படின்னு எப்படிங்க சொல்ல முடியும்?
இல்ல இல்ல இருக்கா முதல்ல?
இருக்கு, கட்டமைப்பு இருக்கு. இப்போ துணை முதல்வர் கூட பிடி பீரியடை வந்து நீங்க கடன் வாங்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா அந்த பிடி பீரியடை கடன் வாங்கிட்டு அவங்க வந்துட்டு வேற மேக்ஸ் சயின்ஸ் இந்த மாதிரி போயிடுது அப்படின்னால கடன் வாங்கிடாதாங்கன்னு சொன்ன உடனே தஞ்சாவூர்ல
சுருக்கமா.
ஏன் ஒன்னே ஒண்ணுங்க,
இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் வந்துட்டு அவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம்.
நேரம் இல்ல சார், நேரம் இல்ல சார். ஓகே,
அதனால ஒட்டு மொத்தமா பொத்தாம் பொதுவா சொல்லிடுவாங்க. இப்போ கண்ணகி நகர்ல இருக்கக்கூடிய கார்த்திகா கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து கேலோ இந்தியா இதுல எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, அதுல வந்திருக்காங்க, அதுலயும் அவங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் இருக்கு.
சுருக்கமா மேடம். இல்ல, நீங்க ஊக்கத்தொகைக்கு பாகுபாடு காட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தான் இருக்கு.
அதுக்காக வந்துட்டு நான் அந்த ஊக்கத்தொகையை சொல்லல, அதுக்கு முன்னாடி கேலோ இந்தியால தான் அவங்க பரிசு பெற்றிருக்கிறாங்க.
ஓகே ஓகே
இப்போ கேலோ இந்தியால ஆரம்பத்துல வந்து 8வது
ஏங்க ஆசிரியர்களே இல்லாம மாணவர்கள் என்னங்க பண்ணுவாங்க?
ஓகே.
இடத்துல இல்ல, எல்லா இடத்துலயுமே வந்து இல்ல
ஆசிரியர்களே இல்லாம என்ன பண்ணுவாங்க?
இல்ல மேடம், இல்ல,
அப்படின்னு நீங்க வந்து
நீங்க என்ன
கலை யதார்த்தம் அதுதான் மேம்.
சொல்லவே முடியாது. எல்லா இடத்துலயும் இல்ல அப்படின்னு நீங்க வந்து சொல்லவே முடியாது.
அரசு பள்ளிகள்ல உடற்கல்வி ஆசிரியரே இல்ல,
கலை திருவிழா,
ஆசிரியர்
கட்டமைப்பு வசதியே இல்லைங்கிறது தான் இங்க கலை யதார்த்தம்.
விளையாட்டு போட்டிகளும் கலை திருவிழாவும் வந்துட்டு அரசு பள்ளிகள்ல நடக்குதுங்க.
நாங்க திமுக அதை செஞ்சிருச்சு இதை செஞ்சிருச்சு அப்படிங்கிற அடிப்படையே கட்டமைப்பு தானே மேடம்.
அதுதாங்க எல்லா இடத்துலயுமே இல்ல அப்படின்னு நீங்க பேசும்போது கூட கல்வியை வந்து சதிச்சிட்டாங்க அப்படின்ட்டீங்க.
அங்க சொல்லி கொடுக்கறதுக்கு உடற்கல்வி ஆசிரியர் முக்கியம் இல்ல. ஆமா, ஓகே, தவறல்ல.
அது வந்துட்டு எவ்வளவு ஒரு தவறான ஒரு இது அப்படின்றத வந்து
நிறைய அரசு
உண்மையா
சொல்லணும்.
பள்ளிகள்ல கட்டமைப்பே இல்ல, ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கு, ஆசிரியர்கள் போராடுறாங்க.
இல்லங்க, கல்வியே சதைச்சிட்டாங்க அப்படின்றது வந்து ரொம்ப தவறான ஒரு வாதங்க.
அதெல்லாம் மீன் பண்ணி தான் நாங்க சொல்றோம். தவறான குற்றச்சாட்டுல ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகளின் அடிப்படையில தான் நாங்க பேசுறோம்.
ஒரு திராவிட கட்சி வந்துட்டு இல்ல, திராவிட கட்சி பொதுமக்களுக்கு வந்து கல்வியை கொடுக்கணும்
ஓகே, நன்றி. நேரம் இல்ல.
திராவிட திராவிட
அப்படின்றதுலதான்
ஓகே, நேரம் இல்ல.
ஏமாத்திட்டு இருக்கீங்க.
ரொம்ப.
நிறைய திமுக ஆட்சியில என்னென்ன அவலங்கள் நடந்துட்டு இருக்கு, விளையாட்டு துறையில குறிப்பா அந்த திமுக அரசு எப்படி எல்லாம் செயல்படுது அப்படிங்கறதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க பதில் சொல்லக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை.